வணக்கம். Tamilagam News Seven செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். மேட்டுப்பாளையம் தேக்கம்பட்டி ஊராட்சி கூடுதுறை மலைப்பகுதியில் பட்டா கொடுக்கப்பட்டவர்களுக்கு உரிய இடத்தை காட்டவில்லை என்றால் போராட்டம் நடத்த இருப்பதாக சட்டமன்ற உறுப்பினர் ஏ கே செல்வராஜ் பேட்டி. மேட்டுப்பாளையம் தாலுகாவிற்கு உட்பட்ட பகுதிகளில் வீடின்றி வசிக்கும் பல்வேறு பகுதிகளில் வாடகை வீட்டில் வாழ்ந்து வந்த ஆதிதிராவிடர் மக்களுக்கு தமிழக அரசின் வருவாய்த்துறையின் சார்பில் இலவச வீட்டுமனை பட்டா வழங்கப்பட்டது. கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இருபத்தைந்து பேருக்கும் அதன் பின்பு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு அறுபதிற்கும் மேற்பட்டவர்களுக்கும் இலவச வீட்டுமனை பட்டாவானது வழங்கப்பட்டது. ஆனால் பட்டாவை மட்டும் வழங்கிவிட்டு அவர்களுக்கான இடத்தை தேர்வு செய்து வழங்காமல் இழுத்தடிப்பு செய்து வந்துள்ளனர். பட்டா பெற்ற பயனாளிகள் பலமுறை மாவட்ட அளவில் வருவாய்த்துறை அலுவலருக்கு மனு கொடுத்தும் அலைந்தும் இதுவரை அவர்களுக்கு வீட்டுமனை பட்டா அளவீடு செய்து தராமல் அதிகாரிகள் காலம் தாழ்த்தி வந்துள்ளனர். இதனை கண்டித்து தங்களுக்கு வழங்கப்பட்ட பட்டாவிற்கு இடத்தை அளவீடு செய்து தர வலியுறுத்தி மேட்டுப்பாளையம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் பொதுமக்கள் முற்றுகையிட்டும் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனையடுத்து மேட்டுப்பாளையம் சட்டமன்ற உறுப்பினர் ஏ கே செல்வராஜ் பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார். வருவாய்த்துறை அதிகாரிகள் தங்களுக்கு உயரதிகாரியிடம் பேச கால அவகாசம் கேட்ட நிலையில் ஏற்கனவே பல வருடங்களாக கால அவகாசம் நீண்டுவிட்டதால் தங்களுக்கு ஒதுக்கீடு செய்து தர வேண்டும் என்று வலியுறுத்தி தொடர்ந்து காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் சட்டமன்ற உறுப்பினர் ஏ கே செல்வராஜ் மற்றும் ஊராட்சி தலைவர் பிரதிநிதிகள் வட்டாட்சியர் அலுவலகத்தில் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து வருவாய்த்துறை அதிகாரிகள் குறிப்பிட்ட தேதிக்குள் அவர்களுக்கு நில அளவீடு செய்து கொடுக்கப்படும் என்று உறுதியளித்ததால் இதனைத் தொடர்ந்து மேட்டுப்பாளையம் சட்டமன்ற உறுப்பினர் ஏ கே செல்வராஜ் பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்கள் கலைந்து சென்றனர். இந்த மாத இறுதிக்குள் பட்டா கொடுக்கப்பட்டவர்களுக்கு உரிய இடத்தை கட்ட காட்டவில்லை என்றால் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் ஆலோசனையின் பேரில் மிகப்பெரிய போராட்டத்தில் நடத்த திட்டம் உள்ளதாக சட்டமன்ற உறுப்பினர் ஏ கே செல்வராஜ் தெரிவித்தார். Tamilagam News Seven செய்திகளுக்காக எமது செய்தியாளர் கே தமிழகம் சேட்.